அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள் மீதும் நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் முஸ்லிம்களினுடைய ஈமான், இறை நம்பிக்கை என்று குறித்து பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். ரசூல் ரசூல்மார்களுடைய ஈமான் என்றால் ஆமனர் ரசூலு பிமா லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும், இவர்கள் ஏற்போம் அவர்கள் ஏற்க மாட்டோம் என்று வித்தியாசம் இல்லாமல் உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்கள் மீது இவர்கள் ஈமான் கொள்வார்கள், ஈமான் கொள்பவர்கள் முஸ்லிம்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் பேசுகிறான். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி. இந்த வரிசையில், ஈமானின் வரிசையில் அத்தனையும் நபிமார்களுக்கு கண்ணியம் செய்வோம். அது யாராக இருந்தாலும், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்தாலும், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாலும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாலும், எந்த நபி இருந்தாலும், இந்த உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்களுக்கு நாங்கள் கண்ணியம் செய்வோம் என்று இஸ்லாமியர்களுடைய முஸ்லிமினுடைய அடிப்படை, முஸ்லிமினுடைய ஈமானினுடைய அடிப்படை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துகளின் மூலமாக சொல்லித் தருகிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது திட்டினால் எங்களுக்கு கோபம் பொங்கி வரும் என்று இந்த ஒரு நபி விஷயத்தில் மாத்திரமல்ல, யாராவது மூசாவை திட்டினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணியம் குறைவாக பேசினால், யாராவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவதூறமாக பேசினால், அவர்களுடைய மரியாதைக்கு தரம் குறைவாக யாராவது பேசினால் இஸ்லாமியர்கள் எதிர்த்து நிற்பார்கள், இஸ்லாமியர்கள் குரல் கொடுப்பார்கள், பேசுவார்கள், ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்பார்கள் என்று இஸ்லாமியர்களுடைய முஸ்லிமினுடைய அடிப்படை ஈமானினுடைய அடையாளம் என்று சொல்வார்கள். அந்த நபிமார்கள் முன்னோட்டான நபிமார்களுடைய விஷயத்தில் இப்படி என்றால், எம்பெருமானார் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய எங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது திட்டினால், யாராவது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழுக்கு களங்கம் கற்பித்து பேசினால், நாங்கள் எப்படி பொறுத்துக்க முடியும்? நாங்கள் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நீண்ட புகழுக்கு சொந்தக்காரர்களாய் நம்முடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி இந்த உலகத்தில் வாழ வைத்தார். அவர்கள் பிறந்த நாளில் இருந்து இன்றைக்கும் வரைக்கும் பேசுகிற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அது யாராக இருந்தாலும், உடன்பட்டவர்கள் இருந்தாலும் முரண்படுபவர்கள் இருந்தாலும், எல்லோரும் இன்றைக்கும் வரைக்கும் அவர்கள் இன்றைக்கும் வரை அவரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுகிற பொருளா பேசுகிற இடத்தில் வைத்து எல்லோரும் பேசுகிறார்கள். யாரும் மறக்கவில்லை, யாரும் மறிக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபியினுடைய கண்ணியத்தை முஸ்லிம்களுக்கு பாடம் பாடமாக கற்பித்து தந்திருக்கிறார். உங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் எப்படிப்பட்ட கண்ணியம், அவர் அவருடைய தரஜா எவ்வளவு உயர்ந்த தரஜா, பாடம் பாடமாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்பித்து தருகிறார். அந்த நபியின் அந்த நபியோடு இருக்கும் பொழுது அந்த நபிக்கு நீங்கள் எப்படி அணுக வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேரடியாக சொல்லி தந்தான். யாருமே இந்த உலகத்தில் இந்த பாடம் சொல்லித் தரவில்லை. ஒருவரை எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று உலகத்தினுடைய சில ஆசிரியர்கள் சொல்லித் தருவார்கள். முஸ்லிம்களுக்கு உங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் எப்படி கண்ணியம் கொடுக்க வேண்டும், என்ன எப்படி நீங்க மரியாதை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக முஸ்லிம்களுக்கு இந்த பாடம் சொல்லித் தருகிறான். அத்தமனா ரப்பனா ஃபில் ஃபீ அஹ்சனி தஹ்சீமின், அழகாக ஒழுக்கம் கற்பித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பொழுது அவர்களோடு இருக்கிற அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பொழுது அவர்களோடு நீங்கள் நடக்கும் பொழுது ரசூலுல்லாஹுக்கு முன்னால் நீங்கள் செல்ல வேண்டாம், ரசூலுல்லாஹுக்கு முன்னால் நீங்கள் நடக்க வேண்டாம். நீங்கள் நடப்பதாக இருந்தால் நீங்கள் கூடவே போகிற போகிற ஒரு சூழ்நிலை இருந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நீங்கள் நடக்க வேண்டும், பின்னால் இருந்து நீங்கள் வர வேண்டும், போக வேண்டும், முன்னால் செல்ல வேண்டாம், முன்னால் நீங்கள் நடக்க வேண்டாம். முன் வந்து ரசூலுல்லாஹ்க்கு பின் வைத்து பின் வைத்து நீங்க முன் வந்து நடக்க வேண்டாம், நடக்க கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாடம் சொல்லி தருகிறான். இது முதலாவது பாடம். இரண்டாவது, பேசுகிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்கள் பேசுகிற பொழுது சத்தம் உயர்த்தி நீங்கள் பேசக்கூடாது. சத்தம் விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்க பேசக்கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்றைக்கு மாத்திரம் அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் இஸ்லாமியர்களுக்கு அதே சட்டம் தான். இந்த ரோதாவுக்கு போக அந்த இடத்தில் நீங்கள் சத்தம் விட்டு பேசக்கூடாது என்று இன்றைக்கும் இஸ்லாமியர்களுக்கு அந்த சட்டம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த ரோதா ஷரீஃப் என்னுடைய தரிசனம் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கி தந்தருள்வானாக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களோடு இருக்கக்கூடிய மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசும் பொழுது தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாடம் இஸ்லாமியர்களுக்கு சொல்லித் தருகிறார். லா தஜஅலு துஆ அர்-ரசூல் பைனகும் கதுஆஇ பஅதிக்கும் பஅதா. நீங்கள் ஒருவர் ஒருவரை அழைப்பது போல் உங்களுடைய நபி நபியை நீங்கள் பேர் சொல்லி அழைக்க வேண்டாம், கூப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். யா முஹம்மத் என்று ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் கூப்பிட மாட்டார்கள். யா நபி, யா ரசூல் என்று கூப்பிடுவார்கள். இதுதான் இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாடம். இவர்கள் தன் நபியினுடைய பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள், யா முஹம்மது என்று கூப்பிட மாட்டார்கள், யா நபி, யா ஐயர் ரசூல் என்று கூப்பிடுவார்கள் என்று இஸ்லாமியர்களுடைய பண்பாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி வரிசையாக நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்கள் இருக்கும் பொழுது சத்தம் விட வேண்டாம், முன் செல்ல வேண்டாம், பெயர் சொல்லி அழைக்க வேண்டாம் என்ற இவையெல்லாம் ஒரு பட்டியல், ஒரு வரிசையாக முஸ்லிம்களுக்கு சொல்லி தந்த ஒழுக்கங்கள், சொல்லி தந்த ஆதாபுகள், சொல்லி தந்த பாடம் என்று சொல்லலாம். சொல்லி தந்த பாடம் தான். குர்ஆனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர்ணிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அசைவுகள் குர்ஆனில் வந்திருக்கிறது. அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவினுடைய வார்த்தை சொல்வதாக இருந்தால் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆனில் என்ன இருக்கிறதோ அதே போல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனில் இருக்கிற செய்தி ரெண்டுமே ஒன்றுதான். குர்ஆனாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, மதல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய நபி அறிவால் தவறு செய்யாது. அலம் நஷ்ரஹ லக சத்ரக், நபி அவர்களுடைய உங்களுடைய இருதயத்தை நான் விசாலமாக்கவில்லையா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசுகிறான். வமா யன்திகு அனில் ஹவா, வாய் திறந்து பேசினால் சத்தியத்தை தவிர நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே பேச மாட்டார்கள், எதுவும் பேசுவதில்லை என்று குர்ஆன் சொல்கிறது. யாராவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் தரம் குறைவாக பேசினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னல் லதீன யுதுன அல்லாஹ வ ரசூலஹு லஅனஹுமுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ்வையும் ரசூலையும் யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் யார் நோவனை செய்கிறார்களோ அவர்கள் இந்த துனியாவிலும் சபிக்கப்பட்டவன், மறுமையிலும் சபிக்கப்பட்டவன். இதெல்லாம் இன்றைக்கு பேசுகிற நோக்கம், சில ஏழுவழி நாய்கள் மேடைக்கு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை சில சமயத்தில் அவதூறமாக பேசுகிறது என்று நாம் பார்க்கிறோம். சில தெரு நாய்கள் வந்து மேடைக்கு வந்துட்டு இஸ்லாமியர்களை குறித்து கெட்ட வார்த்தைகள் கொண்டு பேசுகிறது, அதை அதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் சிலர் தோழிலாக வைத்து